எவ்வளவு தேட்டர் ஓனரு வெளியே வாங்க, வாங்க வெளியே.
நான் தான்டா ஓனர். ஆமா, அத்தராத்துல இருந்து அருவாளோட கத்திக்கிட்டு இருக்க, என்ன உன் பிரச்சனை?
என் பொண்டாட்டி ஒருத்தன் தள்ளிட்டு வந்து உள்ள பணம் பாக்குறான், அவளை வெளியே அனுப்பல.
உன் பொண்டாட்டி இன்னொருத்தன் தள்ளிட்டு வந்துட்டானா? ராஜா, படம் போட்டு 10 நிமிஷம் ஆச்சுடா. இன்ரோல் வரைக்கும் பொறுத்தீங்கன்னா அவனை கண்டுபிடிச்சு கொண்டு ஒப்படைக்கிறேன், பிரச்சனை இல்லாம கூட்டி போயிடுறாப்பா.
இப்ப நீ அவளை அனுப்ப வேணா, உன்னை இங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி போட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி வசதி?
ஆஹா, இவனை எப்படியாச்சும் சமாதானப்படுத்துவான். எல்லாம் லைட்டா போடல. எல்லாருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. யாரோ ஒரு பொம்பளை புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்த கூட இங்க படம் பார்க்க வந்திருக்க. உன் புருஷக்கார அருவாளோட கேட்ல நிக்கிறா. உன் மான மரியாதை கிடப்பாதற்காக ஒரு நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணி போடுறேன். அந்த கேப்ல அந்த பொம்பளை மட்டும் நேக்க வெளியே ஓடி போயிரு. எல்லாம் லைட்டா மத்தல. எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துங்க எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
வந்தது பூரா அதான் போல இருக்கு.
அங்க பாருங்க, அதுலயே ரெண்டு புருஷன் பொண்டாட்டி உட்கார்ந்திருக்காங்க.
ஆமாடா. டேய் இந்த புறா. ஏம்மா, இவ்வளவு கர்மத்திலயும் நீங்க ரெண்டு ஜோடியாச்சும் புருஷன் பொண்டாட்டியா வந்து உட்கார்ந்திருக்கீங்க பாத்தீங்களா? அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால ஆளுக்கு ஒரு செயின் பரிசு.
ஏங்க இவர் ஏதோ செயின் தராரா வாங்கிக்கோங்க.
ஏம்மா, இத போய் அவரை வாங்கிக்கிற சொல்ற?
அவர்தான் என் புருஷன்,
அப்ப இவரு
அவளோட புருஷன்.
கைகள் இருக்கே, கால்கள் இருக்கே, கவலை நம்மை என்ன செய்யும்?
ஏலே, உன் உடம்புல கையுங்கால் இருந்தா தானடா. 10 நிமிஷம் என் பொண்டாட்டி வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமா ட்ரிக் பண்றேன்னு முட்டாள்தனமா விலை கணச்சு ஓட விட்டுட்டேடா பர்மனண்டா. ஏலே, ஒழுங்கா அந்த தம்பி கூட படம் பார்த்துட்டு வீட்டுக்காக வந்து சேர்ந்திருப்பா. இப்ப என்ன சோத்துக்கே லாட்டி அடிக்க வச்சுட்டேடா. உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்.
ஏண்டா இந்த சிலுக்கோரட்டுக்காரன் காளியம்மா வீட்டுக்கு ஓயாம வந்துட்டு போறானே, என்ன விஷயம்?
இந்த காளியம்மாவுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்கட்டும் தான்.
அப்படியா?
அது மேல ஒரு கண்ணா.
என்னடா வரட்டிலே இருக்கிற? பேசாம புல்லு புடுங்குற மாதிரி கையிலேயே புடுங்கடா. இந்த ஏரி எரியுது.
சோனன்னு ஒரு கேனை சாண புடிச்ச போய்ஸ். அப்படி
டேய் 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 டேய், யாரோட சாணம் பிடிச்சது தெரியலங்கிற? என்ன சொன்ன நீ? கத்தி உனக்கு பிடிக்க தெரியலன்னு சொல்றா. என் வென்று கொண்டாங்க. முறப்பிரகாரம் செய்யும் தெரியும், மூஞ்சி முகரையும். ஏடா எம்ஜிஆர் கத்தி பிடிச்சு பாத்துக்கா? நீ பாத்துக்கடா. அப்படி அடிக்கணும்டா.
டேய், என்னங்கடா கத்திய கையில வச்சுட்டு மூஞ்சில விளையாடுறீங்க?
டுபுக்கு பேசுறான் பாருப்பா பேச்சு. ஏன் பொழப்ப போய் தப்பா பேசுறான்? ஐயோ அப்பாய பாடுறப்பா, வேடிக்கை பாடுறா.
என்ன பண்ண போற நீ?
செய்யும் பண்ண போறேன்.
யாருக்கு?
ஏன் உனக்கு தான்.
போய் வேலையா பாடுறா.
இங்க பாரு, கத்தி கையில வச்சிருக்கலாம் பயப்படுறியா?
ஆமா,
எங்க ஆத்தா நான் பச்சை பிள்ளையா இருக்கும் போதே கத்திலேயே சேனை ஊத்தி சோனேன்னு பேரு வச்சு சாணம் பிடிக்க அனுப்பியிருக்கான். அதனால பயப்படாத. என் பொழப்பு வெறும் சாணம் மட்டும் இல்ல, சேவிங்ல இருந்து கட்டிங்ல இருந்து சென்ட்ரிங் வரைக்கும் எங்களுக்கு தெரியுமாப்பா.
சென்ட்ரிங்னா என்ன?
அப்படின்னா யாருக்கு தெரியும்? திரும்பு.
ஏய்
ஆட சும்மா இருப்பா. அட தைரியமா இருப்பா.
இரியா,
சும்மா இருங்கிறல.
ஏய், என்னடா அது?
நத்தம்.
அது ஏன்டா நத்தம் திண்டுக்கல் ஏன் மூஞ்சில இருந்து வருது?
இல்லப்பா, கத்தி அங்கதானே வச்சேன். ஒண்ணுமில்ல பெருசு, கத்தியில ஒரே ஒரு பாயிண்ட் பதம் கம்மி, அப்படிதான்.
ஒரு பாயிண்ட் இல்லப்பா, 7-8 பாயிண்ட்.
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரச்சனை போய் இருக்கிற. ஓகே, எங்க போறீங்க? ஏன் பயப்படுற?
இல்ல இல்ல இல்ல,
ஓகே, நான் இருக்கல உனக்கு. சும்மா பயந்து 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 பேசி திரும்ப இந்த பக்கம் அப்படி இரு.
அதான் நான் சொல்ல 7-8 பாயிண்ட்.
டேய், ஏண்டா நீ பாயிண்ட் வச்சு ரம்மி விளையாடுறதுக்கு ஏன் மூஞ்சி தான் கிடைச்சதாடா? இவங்கிட்ட போய் மூஞ்சிய குடுத்து
புதுசா ஒரு தொழில பழக விட மாட்டேங்கிறாங்களே அன்னைக்கு. காசுங்களா
எல்லாம் இதில் தானே இருக்கு.
இல்ல, காரசிங்கங்கிறது யாருல?
மரியாதை பேசியா?
அதுக்கு பதில் சொல்லல.
இந்த உட்கார்ந்துட்டு இவன் தாயா?
இல்ல எந்திரல.
என்ன சார்?
ஒரு பொண்ணை ரேப் பண்ணதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
எது நான் ரேப் பண்ணனா?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சீங்க?
எப்படின்னா என்னன்னு கூட தெரியாதுடா.
பேசாம ஒத்துக்கிடுதானே.
செய்யாத குத்தத்தை நான் ஏன் ஒத்துக்கணும்?
அண்ணே, நீயே ஒரு மொட்டை பையன். ஆனா கல்யாணம் ஆகாத கன்னி பையன்னு சொன்னேன். ஒத்துக்கிடுங்கண்ணே. ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுங்கண்ணே.
இருந்தாலும் இன்னொருத்தர் ரேப் பண்ணத போய்
ஒருத்தர் டீ குடிச்ச கிளாஸ்ல நீ குடிச்சது இல்லையா?
ஒருத்த ஓட்டு சைக்கிள் நீ ஓட்டுனது இல்லையா?
இப்ப என்னடா பண்ண சொல்றீங்க?
பேசாம ஒத்துக்கிடுண்ணே. அண்ணி யாருன்னு போய் பாப்போம்.
போடா.
கபார், பேசாம கிளம்பு. அண்ணன் போற கம்பீரத்தை பாருல.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம். ஹலோ, ஹே இன்ஸ்பெக்டர், நீங்க எதிர்பார்த்த காரசிங்க ஏசி நான் தான். அந்த பொண்ணை கெடுத்து சின்ன பின்னமாக்குனது நான் தான். உங்களுக்கு தேவை தாலி தானே கட்டணும், அந்த பொண்ணை வர சொல்லுங்க.
ஏமா இங்க வா. உன்னை கெடுத்து இவன் தானா? நல்லா பார்த்து சொல்லு.
இருட்டுல ஒண்ணும் தெரியல. சைஸ பார்த்தா இவர் மாதிரி தான் இருக்கு.
ஏய், நீ கெடுத்த இந்த பொண்ணு யாத்திரி மேல என் தங்கச்சில.
யாரு? தங்கச்சியா?
ஏய், கெடுத்து மட்டும் இல்லாம கையில தாலி கிட்ட சுத்திக்கிட்டு தெனாவட்டா வர்ற.
ஐயா, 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 அவசரப்படாதீங்க. ஐயா, என்னை கட்டி இறக்கி விட்டாங்க ஐயா. நான் தெரியாம சொல்லிட்டேன். ஐயா, ஐயா, ஐயா.
அண்ணா, விஷயம் தெரிஞ்சு செல்லத்தோரண வந்துட்டு இருக்காருண்ணா.
எங்க ஐயாவுடைய புள்ள செல்லத்துரை வந்துட்டாரா, என்னை காப்பாத்த வாராறா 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 வாராறா. அடே, ஒரு சிங்கத்தை சீண்டி பார்த்துட்டேடா, ஒரு சிறுத்தையை நோண்டி பார்த்துட்டேடா, ஒரு புளிய குடஞ்சு பார்த்துட்டேடா. உன் துப்பாக்கி வச்சு உன் தலைய தனியா இருக்கிற பாடுறா இலை இன்ஸ்பெக்டர்.
அண்ணா, செல்லத்தோரண மதுரை போயிட்டாருண்ணே, வர்றதுக்கு 4 நாள் ஆகுமாண்ணே.
மதுரை போயிட்டாரா?
தாலி நீயோட நீ க்ளோஸ்ல.
டேய், இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணு நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்
மச்சான்
மச்சான். ஓ, நீங்க தான் என் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு?
மச்சான்.
இல்லைங்க மச்சான்.
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீட்டுல வீசி. ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப 60 கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, வாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
டேய், நான் ஒருத்தங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான் விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவ, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான்.
<laughs> டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா? இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான். அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க.
அக்கா, பொண்ணு வருது.
கலை, மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
<laughs> ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு? தங்கச்சி, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
ஐயோ அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா. பால்ல தண்ணி ஊத்துன பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரங்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி.
சரிப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கம்பா.
ஐயோ அம்மா, நான் ஒரு பேமானிமா.
நான் ஒரு புறம்போக்குமா.
நான் ஒரு சோமாரி.
அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாறி.
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன். உட்காருங்க கீழே.
தள்ளி உட்கார்ற.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
Escape, great escape.
மாப்பிள, என் மணிமேகலை இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தால் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்தில உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சேன் சிரிச்சேன். ஐயோ
டேய் நில்லுடா டேய், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மப்டியில அலையிற, உன்னை துப்பி போத்தி அடிச்சு போடுவேன்டா.
ஐயோ
டேய் டேய் நில்லுடா டேய், நில்லுடா.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இந்த முரடைக்கு இருந்து காப்பாத்துங்க.
டேய் கழுத புலி, உன் சாவு என் கையில தான்டா.
ஐயா ஐயா, ராஜபுரம் ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க.
மாப்பிள, யார வெட்டணும்?
அண்ணே நில்லுங்க.
என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க ஐயா, நீங்க ஒத்துமையா இருக்க சொன்னீங்க. அந்த ஒத்துமை இந்த நாய் குலைச்சிட்டான் ஐயா. எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சிட்டாயா.
தந்தி வந்துச்சா?
ஆமாங்க ஐயா, 6 மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகிறதுக்கு முன்னாடி நீ வந்தா 10 லட்ச ரூபாய் சொத்தை நான் எழுதி வச்சிரேன்னு தந்தி போட்டாங்க ஐயா.
அதை ஏன் அவர்கிட்ட கொடுக்கல?
இவர் தான் சொன்னாரு, இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி கொடுத்தீங்கன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு மிரட்டினாருங்க. அதனாலதான் கொடுக்கல.
இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது.
அப்படி வந்துச்சுனாங்க.
மறைச்சு வை.
அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது?
மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா.
அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு.
அட பாவி, அது என்னடா வந்தது?
சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுன்னு வந்துச்சு. அதை கூட இப்பதாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்.
உன்னை நான் என்ன செய்யறேன்?
மணிமேகலை, மணிமேகலை, அழாதம்மா, அழாத. அந்த பால்கார் கண்ணு பற்ற.
தங்கச்சி கால்ல செருப்பு கூட இல்லாம 7 மாச கர்ப்பிணி ஏமா நடந்து வந்த?
ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ, உன் மாப்பிள பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும்.
இது நல்லா இல்லாமா?
இத என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? ஐயா நல்லா பாருங்க, அண்ணன் அங்க பாருங்க, தங்கச்சி மாப்பிள. பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க. சொல்லி வாய மூடல, அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு. போங்கடா, ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேயா அலைங்க.
தங்கச்சி வெயில் அடிக்காதம்மா, கருத்துருவேன்.
ஐயோ.
பச்சரிசி பல்லாடு பம்பரத்து நாவாடு மச்சானின் மனமாடு பட்டமிட்டு நீயாடு பள்ளி மனம் போராடு தில்லை மனம் நானாக ரெண்டு பக்கம்
பாத்தியாயா, இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா மேட்டு பாடிக்கிட்டு வரான். கெட்ட மூதேவி.
இது நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான்?
நாடாடு சொந்தமே
பரதேசி பைய.
வண்டியை நிறுத்து.
டேய் நிறுத்துடா, நிறுத்துடாங்கிற.
வண்டி நிறுத்து. வண்டி நிறுத்தியா? நிறுத்தியா வண்டிய?
கட்டோடு குடலாட ஆட.
சொல்றல, நிறுத்தியா?
வாத்தியார் ஏற போறாரு
நாங்க ஏற வரல, உன்னை இறக்க வந்திருக்கிறோம்.
இறங்குடா, மரியாதை இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்க.
நேத்து ஏன்டா கிளாஸுக்கு வரல?
சார். விஷயம் தெரியாதா? நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசி பட்டிக்கும் சிலந்தி பட்டிக்கும் கடுமையான போட்டி. நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட்
ஆமா, பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச், இவர் ஆட போயிட்டார்.
சார். என்ன பத்தி 1000 கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு மன்னிச்சிடுறேன். ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுனீங்க, நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை
என்னடா பந்த காட்டி மிரட்டுற?
சார்.
பின்ன என்னடா, 18 வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிற, 8வது வகுப்பையே இன்னும் நீ தாண்டல.
இவன் எடுத்துக்க, உன் கூட படிச்சவன் இன்னைக்கு இதே பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் கஸ்மாசம் ஆகுங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. 18 வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான். வாய் கொழுப்பு இந்த லட்சணத்துல.
18 வருஷம் இல்ல சார், 18 வருஷம். இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் படிப்பேன். என் தாய் தப்பனை படிக்காதவனை கேவலப்படுத்துற இந்த ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை கேட்க எவனாலும் இயலாது.
வாயா, நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
ஆமா, சீக்கிரம் நீங்களாவது உருப்புறதுக்கு வழியை பாருங்க.
போடா, வா, எடியா வண்டியா.
நில்லு. உடம்பு எப்படி இருக்கு?
ஒழுங்கா தான் இருந்துச்சு, இப்பதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
விட்டேனா
என்ன கை வாங்குற? ஓஹோ, என்ன மாத்தி மாத்தி அடிக்கிறீங்க?
பொம்பளைங்களை இடிக்கிறதுக்குன்னே வரானுங்க.
டபுள் அடியா?
நிறுத்துங்கம்மா. ஏமா நீங்களா ஒரு பொம்பளைங்களா? பாவம் ஒரு ஆம்பளை போட்டு தண்ணி அடிக்கிறீங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க சார். என்ன சார் நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? ஒண்ணுமே நடக்கல.
நிறுத்துமா. ஏமா ஏன் முன்னால என் வாத்தியார கைய வாங்குறியா? அவர் மேல கைய வச்ச நீ நானும் இதே இடத்துல கண்டுபிடிச்சு உருள வேண்டியது இருக்கும். என்ன சார்?
ஒண்ணு இல்ல
நீங்க போங்க சார், நான் ரெண்டு ஒண்ணு பார்த்து வர்றேன், போங்க.
ரெண்டுல ஒண்ணு பார்க்கத்தானே நாங்களே இங்க வந்தோம்.
ஆமாப்பா.
என்ன அவரா தான் சொல்றாரு? ஆமா, இல்ல யார் ரெண்டு யார் ஒண்ணு?
அவன் ரெண்டு, நான் ஒண்ணு.
பாத்தியாமா எவ்வளவு கரெக்டா பேசுறாருன்னு. அவர் யாரு நினைச்சார்? சார் நீங்க கொஞ்சம் முன்ன போங்க.
மாமா
நீங்க மட்டும் போங்க சார். உங்களை பத்தி நான் இந்த இடத்துல சொன்னா அந்த இடமே நாறிடும். ஏற்கனவே அந்த உங்களை தேடிக்கிட்டு தெரியுமா?
இந்த 50 வச்சுக்க, ஆயா விஷயத்தை ஆழ குழி தோண்டி புதைச்சிடு.
புதைச்சிடவா? அப்ப கிளம்புங்க.
இந்த ரேஷன் கடை இல்லைன்னா என்ன, சந்த கடைக்கு போலாம் வா.
பசங்களா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு.
சொல்லுங்க சார்.
அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும், அப்புறம் உட்காரணும். யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும். சரியா?
சரி சார்.
முண்டா, இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன். இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னு மட்டும் சொல்லு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன்.
வணக்கம்.
கிளாஸ்ல எத்தனை பேர்?
45 பேர்.
சார், எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்ப, அவன் தான் நான் சொன்ன பையன்.
ஆமா, யார் இங்க அறிவழகன்?
நான் தான் சார்.
நீதானா? அது சரி, உன் உயரம் என்ன?
உயரம் உங்களோட 4-5 கூட இருப்பேன் சார்.
ஏய், நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல்.
சரி சார். சரிங்க சார்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
பாத்தீங்களா சார், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார்?
இவ்வளவு அறிவுள்ள பையனை 18 வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ்.
Sir sir sir
உண்மையிலே நீ அறிவுக்கு அழகந்தான்.
வீச்சருவா வீராசாமி வந்திருக்கேன். வீச்சருவா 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 வீச்சருவா.
ஏன்டா உன் பேரே ஏலம் போட்டுட்டு இருக்க?
ராஜப்பு, நான் யாரு?
யாரு?
இந்த ராஜகுமாரிய மெய்க்காப்பாள. நான் இருக்கிற வரைக்கும் ஒரு காக்கா, குருவி, கொசு, கோழி, கால்ரா, மலேரியா, சிங்கப்பூர், பாக்டீரியா எதுவுமே உன்னை தொட விட மாட்டேன். மிக கொடூரமானவன்.
அது எனக்கு தெரியும்டா. இப்ப நான் என் அத்தை வீட்டுக்கு போகணும்.
வடக்க போனா பணக்காரத்தை வீடு, தெக்க போனா ஏழாத்த வீடு. எந்த வீடு போனா? ஓஹோ, அப்படின்னா ஏழாத்த வீடு.
சண்முகா ஞான பண்டிதா, ரெண்டு பொண்டாட்டிக்காரா எப்படா சமாளிக்கிற? நீ எப்படி சமாளிச்சா எனக்கு என்ன? தம்பி, பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா?
இல்லைங்க, உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா.
நான் பட்டு தான் கட்டுறது, உங்களுக்கு வேற வீண் சிரமம். தம்பி, இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஷ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க. நல்ல நல்ல.
எப்பா
ஏடா உனக்கு இருக்கிற டவுசர் சட்டை பத்தாது?
இத பாரு, வாங்கி தரலன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஆமா, அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு சட்டையும்.
இந்த ஊர்லயே ஒழுங்கா வியாபாரம் வாங்குறது நீங்க ஒருத்தர் தாங்க. உங்களை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா? 5 பேரும் ஒரே மாதிரியா இருக்கு.
என்னங்க
என்னத்த சொன்னாங்க? சரி சரி, அவளுக்கு ஒரு 3 புடவை எடுத்து வைங்க. சவுக்கு துணி வேணுமாப்ல?
அது இல்லாம எப்படிங்க? போங்க.
3 ஜாக்கெட் துணி எடுத்து வைங்க. கொண்டாங்க கொண்டாங்க. இருவரது கேக்குது. எங்க ஆத்தா அவளுக்கு ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க.
தாயை மதிச்சு சேலை வாங்கி தர்றீங்களே, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
உங்களுக்கு தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியலையே. தம்பி, கணக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
தம்பி சரியா கணக்கு பாத்துக்கப்பா, வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றான். ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு.
அவங்கள பார்க்கும் போதே தெரியுது.
போகல.
மொத்தம் 370 ரூபா ஆகுது. உங்க நல்ல குணத்துக்காக 20 ரூபா குறைச்சிட்டேன். 350 கொடுங்க.
அது எதுக்குப்பா குறைச்ச? உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதானே கிடைக்கும்.
பரவாயில்லைங்க, உங்களை மாதிரி 4 பேர் இருந்தா போதும், என் பொழப்பு தானா ஓடிடும்.
எவ்வளவு கணக்கெல்லாம் சரியா பார்த்துச்சா முன்ன பின்ன ஆயிட போகுது.
350 ரூபா.
எப்படி இருக்கா? என்ன அப்படி பாக்குற? அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல மூட்டையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் கணக்கை பைசா பண்ணிடலாம்.